வணக்கம். நாம் உயர்நிலை பாடங்களுடைய பாடத்திட்டங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். கடந்த ஒரு பதிவுல பதிமூணு வகையான பாடத்திட்டங்கள் விளக்கங்கள் சொல்லியிருந்தோம். அதுக்கடுத்து பதினாலாவதான விளக்கம் அப்படிங்கிறது பார்ப்போம். பதினாலாவது தலைப்பா பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரு லக்னங்களுடைய பலன்களையும் சூட்சமங்களையும் தெரிவிக்க இருக்கிறோம். அதாவது ஒரு லக்னம் என்பது காலபுருஷ தன்மையின் அடிப்படையில எப்படி செயல்படும், அதாவது மேசம் அப்படின்னாவே மேச லக்னமானது காலபுருஷ தன்மையில எப்படி இயல் இயல்பா செயல்படும் அப்படிங்கிற மாதிரி மேசம் துவங்கி மீனம் வரை, மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் பன்னெண்டு லக்னங்களை பற்றிய விளக்கங்கள் அப்படிங்கிறது கொடுக்க போறோம். பொதுவா இது காலபுருஷ தன்மையின் அடிப்படையில எடுக்கும் பொழுதே ஒரு ஜாதகருடைய பலன்கள் என்பது ஐம்பது எழுபது சதவீத பலன்கள் வெளியில வந்துடும். அப்படி லக்ன பலன் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இது பதினாலாவதாக தலைப்பு. அடுத்து பதினைந்தாவது தலைப்பு அப்படிங்கிறது இரண்டு பாவக ஆதிபத்திய பலன்கள். அதாவது ஒரு இரண்டு பாவக தொடர்பு, அதாவது உதாரணத்துக்கு மேச லக்னம் எடுத்துக்கலாம், லக்னாதிபதி அஷ்டமாதிபதியா வருவார். மேச லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதியா வருவார். அதே மேச லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதியா வருவார். இது மேச லக்னத்திற்கு இரண்டு ஆதிபத்தியங்கள். அதே போல ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி ஆறாம் அதிபதியா வருவார், ஏழாம் அதிபதியா பன்னிரெண்டாம் அதிபதியாக வருவார். இப்படி பன்னெண்டு லக்னங்களுக்கு பாத்தீங்கன்னா இரண்டு ஆதிபத்தியங்கள் வரும். இந்த இரண்டு ஆதிபத்தியங்களை இணைத்து எப்படி பலன் சொல்றது, இதையும் பார்க்க போறோம். அப்ப இரண்டு ஆதிபத்திய பலன்கள் அப்படிங்கிறது நாம பார்க்கிறோம். இது வந்து பதினைந்தாவது தலைப்பு. அடுத்து பதினாறாவது தலைப்பு. பதினாறு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பாவக சக்கர விளக்கங்கள். அதாவது பாவக சக்கரம்னா என்ன, பாவக சக்கரத்தை எந்தெந்த நிலைகளை பார்க்கணும், எப்படி பார்க்கணும், பாவக சக்கரத்தோட யூசேஜ் யாது, இதை பற்றிய விளக்கங்கள் அப்படிங்கிறது பதினாறாவது தலைப்புல கொடுக்கிறோம். அதுக்கடுத்து பதினேழாவது தலைப்புல ஒரு பாவகத்துல ஒரு கிரகம் இருந்தா எப்படி பலன் எடுக்கணும், பாவகங்களில் கிரகங்கள் நின்ற பலன்கள், இதை பற்றிய விளக்கங்கள் அப்படிங்கிறது பதினேழாவது தலைப்பு கொடுக்கிறோம். இதை பூர்வாங்க ஆன உடனேயே ஒரு பதினெட்டாவது தலைப்பு கிரக பலம் ஆய்வு செய்யக்கூடிய விதிகளை கொடுக்கிறோம். அதாவது ஒரு கிரகம் பலமா பலவீனமா அப்படிங்கிறத டக்குன்னு பார்த்த மாத்திரத்தில் எப்படி எடுக்கிறது. பத்தொன்பதாவது தலைப்பு பாவக ஆய்வு விளக்கம். இந்த பாவக ஆய்வு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வேலவா ஜோதிட வித்யாலயத்துடைய பாவக ஆய்வு, விஜேவி ஆய்வு அப்படிங்கிற மாதிரி வேலவா பாவக ஆய்வுன்ட்டு உங்களுக்கு விளக்கங்கள் கொடுக்க போறோம். இந்த வேலவா பாவக ஆய்வுல ஒரு பாவகத்தை ஆய்வு செய்வதற்கான விதிகள் நான்கு. அந்த நான்கு விதிகளை அந்த பாவகம் என்ன குவான்டிட்டி என்ன தன்மையில இருக்குங்கிறது எடுக்கிறது பாவக ஆய்வு கொடுக்கிறோம். இந்த பாவக ஆய்வை சொல்லி கொடுத்துட்டு பாவக ஆய்வுகளுக்கான மதிப்பெண்கள் எப்படி போடுறது அப்படிங்கிற மாதிரி பாவக ஆய்வு செய்யும் விதிகளை சொல்றது, பாவக ஆய்வை செய்து காட்டுவது, பாவக ஆய்வுக்கு பலன்கள் சொல்வது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு இருபதுங்கிறது பாவக ஆய்வு விளக்கம், இருபத்தி ஒண்ணுங்கிறது பாவக ஆய்வோடைய விதிகள், இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது பாவக ஆய்வு செய்யறது, இருபத்தி மூணுங்கிறது பாவக ஆய்வுக்கு பலன்கள் சொல்றது. இதெல்லாம் ஒரு உதாரண ஜாதகங்களோடு பாவக ஆய்வுகளை பற்றி பார்த்தோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பாவக ஆய்வு பலன்கள் பூர்த்தியான பிறகு தசாபுத்தி பலன்களுக்குள்ள வரப்போறோம். ஒரு தசாபுத்தியை எப்படி ஆய்வுகள் செய்வது, தசாபுத்திகளுக்கு எப்படி பலன்கள் சொல்வது அப்படிங்கிறத பத்தி பார்க்கறது. அப்ப தசாபுத்தி விளக்கம், தசாபுத்தியுடைய ஆய்வு விதிகள், தசாபுத்திக்கு எப்படி பலன் காண்பது, இது எல்லாம் ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். இதனைத் தொடர்ந்து கோச்சார கிரகங்களை எப்படி இணை இணைக்கிறது, கோச்சார கிரக ஆய்வு, கோச்சாரங்களை இணைத்து சம்பவ காலங்களை நிர்ணயித்தல், சம்பவ கால பலன்களை கூறுதல். அப்ப திசாபுத்தியினுடைய பங்கு ஒரு பலன், ஒரு சம்பவத்திற்கு திசாபுத்தியினுடைய பங்கு யாது, கோச்சாரத்தினுடைய பங்கு யாது, இதை பற்றிய விளக்கங்கள் அப்படிங்கிறது கொடுக்கிறோம். இப்படி கொடுத்து புடிச்சிட்டு அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாவது தலைப்பா ஒரு பிறந்த குழந்தைக்கு எப்படி பலன் காண்பது, அதாவது ஒரு பிறந்த ஒரு குழந்தைக்கு எப்படி பலன் சொல்றது அப்படிங்கிறதும், ஒரு ருது ஜாதகத்துக்கு எப்படி பலன் பார்க்கிறது, ஒரு ருது ஜாதகம், ஒரு வயசுக்கு வந்த ஒரு பெண் ஜாதகத்துக்கு எப்படி பலன் காண்பது அப்படிங்கிறதும், அதுக்கு அடுத்து முப்பத்தி ஓராவது தலைப்பா திருமண பொருத்த விளக்கம், திருமண பொருத்த விதிகள் அப்படிங்கிறது யாது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி, திருமண பொருத்தங்கள்ல தோஷ ரீதியாக எப்படி திருமண பொருத்தம் பார்க்கணும், எளிமையா தோஷ ரீதியாக திருமண பொருத்தம் எப்படி பூர்த்தி பண்ணணும், அடுத்து பாவக ரீதியான திருமண பொருத்தங்களை எப்படி பார்க்கணும், அதை எளிமையை எப்படி பூர்த்தி பண்ணணும், திசா ரீதியான திருமண பொருத்தம் எப்படி பார்க்கிறது, அதை எப்படி பூர்த்தி பண்றது, அதனைத் தொடர்ந்து ஆஹ் நட்சத்திர ரீதியான திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, எப்படி எளிமையா பார்க்கறது, டக்குன்னு பார்த்த மாத்திரத்துல திருமண பொருத்தம் எப்படி நிர்ணயம் பண்றது, இதை பற்றிய விளக்கங்கள் அப்படிங்கிறது கொடுக்க போறோம். அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு திருமண பொருத்தத்துக்கான எளிய வழிகள், அதாவது திருமண பொருத்தம் பார்க்கறதுல வசிய பொருத்தம் பார்த்து எளிய விதிகள்ல எப்படி திருமண பொருத்தம் பார்த்து ஃபைனல் பண்றது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இதெல்லாம் பூர்வாங்க ஆன உடனேயே ஆஹ் உதாரண ஜாதகங்களை கொடுத்து திருமண பொருத்தம் பார்ப்பதற்கான எளிய வழிகள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்து எளிமையா அதுக்கான பயிற்சிகள் வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து முப்பத்தி எட்டாவது தலைப்பா முகூர்த்தம் நிர்ணயிக்கக்கூடிய வழிமுறைகள் அப்படிங்கிறது பார்க்க போறோம். இப்படி உயர்நிலை சப்ஜெக்ட் அப்படிங்கிறது ஒரு முப்பத்தி எட்டு வகையான கண்டென்ட் அப்படிங்கிறது பிரிச்சிருக்கோம். இந்த முப்பத்தி எட்டு வகையான தலைப்புகள்ல முப்பத்தி எட்டு வகையான ஒரு நிலைப்பாடுகளை கொண்டு உங்களை தகுநிலைப்படுத்துவதற்கு வேலவா ஜோதிட வித்யாலயம் செயல்பட போகிறது அப்படிங்கிறத மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறோம். இது எல்லாம் உங்களுக்கு விரைவாக பலன் சொல்வதற்கான எளிய விதிகளை பிரதானமாக கொண்டு பெரிய கணித முறைகள் எதுவுமே இல்லாம நேரடியாக பலன் பார்க்கிற நிலைகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து இந்த பாடத்திட்டங்களை உருவாக்கி இருக்குது அப்படிங்கிறத பெருமையோடு தெரிவிச்சுக்கிறோம். அதனால இத்தகைய பாடத்திட்டங்களுக்கு இணைந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்று மகிழ்கின்றோம். இனி வரும் ஒவ்வொரு பாடங்களும் உங்களுக்கு அமிதமே அமுதமே அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு இனி வரும் காலங்களில் படிப்படியாக உங்களை நாங்கள் பயன்படுத்த இருக்கின்றோம், தகுநிலைப்படுத்த இருக்கின்றோம் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.